Hello friends, April 15, 2025 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 108 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 2 ரூபாயும் 10 கிராமிற்கு 20 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 110 ரூபாய்க்கும் 10 கிராம் 1100 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,10,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 35 ரூபாயும் 8 கிராமிற்கு 280 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 9,512 ரூபாய்க்கும் 8 கிராம் 76,096 ரூபாய்க்கும் 10 கிராம் 95,120 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 35 ரூபாயும் 8 கிராமிற்கு 280 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 8,720 ரூபாய்க்கும் 8 கிராம் 69,760 ரூபாய்க்கும் 10 கிராம் 87,200 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.